என்ன தம்பி, என்ன பாப்பா?
அம்மா இன்னைக்கு என்ன சமையலோ? மதியானம் என்ன சமையல்?
என்ன தம்பி வேணும்?
அம்மா எனக்கு மீன் குழம்பு வேணுமா?
எனக்கு மீன் வறுவல் வேணும்.
அதுக்கு என்ன தம்பி, செஞ்சிடுவோம். அதுக்கு என்ன பாப்பா, செஞ்சிடுவோம்.
அம்மா அதுக்குள்ள மீன் குழம்பும் மீன் வறுவலும் ரெடி.
வருது வருது, விலகு விலகு, மீன் குழம்பும் மீன் வறுவலும் வருது. அம்மா மீன் குழம்பு செம்ம வாசனம்மா.
அம்மா மீன் வறுவல் செம்மம்மா.
காய்ஸ், இப்போ வந்து வறுத்த மீனையும் பிச்சு சாப்பாட்டுக்குள்ள வச்சுட்டு, குழம்பு மீனையும் பிச்சு சாப்பாட்டுக்குள்ள வச்சுட்டு டேஸ்ட் பண்ணி எப்படி இருக்குன்னு சொல்கிறோம் வாங்க. பிச்சு காட்டுச்சு, இப்போ சாப்பாட்டுக்குள்ள வச்சுக்கலாம்.
வச்சோன்னா நம்ம சாப்பிட்டு
சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன்.
வேற லெவல்ல
இருக்கு காய்ஸ். இந்த வீடியோ எப்படி பண்ணணும்னு உங்களுக்கு வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க. சூப்பரா இருக்குமா மீன் குழம்பும் மீன் வறுவலும்.
அம்மா அம்மா இங்க கொஞ்சம் வாங்க.
கையை கூட சூப்பரா இருந்துச்சு.
உங்க அம்மா வைக்கிற மீன் குழம்பும் மீன் வறுவலும் எவ்வளவு பிடிக்கும்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க.
மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு இந்த மீன் குழம்பையும் மீன் வறுவலையும்
நாங்க ஒரு புடி புடிக்க போறோம்.